திரும்ப சொல்லுகிறேன், இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்துதான் நம்ம கொடுக்கிறோம். அவரிடத்துல வாங்கி அவர் கொடுக்கிறோம். அதுல கஞ்சத்தனம். பிளீஸ், திருச்சபைக்கு போகிற நீங்க உங்களை இருக்கிற, அதாவது யோசி- கொஞ்சம் யோசிங்க. நீங்க போடுற காணிக்கை உங்கள் தரத்துக்கு ஏற்றதா? உங்கள் வாழ்க்கையின் அந்த நிலைக்கு அது ஏற்றதா? இந்த அளவுக்கு கர்த்தர் உயர்த்திருக்கிறார். நீங்கள் தருவது ஒரு ஊழியனுக்கு அல்ல, தேவனுக்கு. கவனிங்கள், இது அவளுக்கு பயன்படும். இந்த வார்த்தை படிக்கிறேன். பொன், தூபம், வெள்ளை போலம். பொன்னை விட பதிமூன்று மடங்கு விலையேற பெற்றது வெள்ளை போலம். தங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். எதிர்காலம் எப்படி இருக்குமோ, முதிர் வயதில் எப்படி இருக்குமோ, நல்லா கவனிக்கணும். அதை அவருக்கு என்று. என் அன்பு தேவ பிள்ளையே, எதை குறித்தும் அவளுக்கு பயம் இல்லை. அவளுக்கு தெரியும், அவருக்கு கொடுத்ததை அவர் திரும்ப நூறத்தனையாய் தருவார். They are committed in everything. கடைசியாக சொல்லி முடிக்க விரும்புகிறேன். They are worshipper. மத்தேயு இரண்டாம் அதிகாரம், அந்த இரண்டாம் இந்த பதினோராம் வசனம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. பதினோராம் வசனம், அவர்கள் சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து. ஒரு ஞானி, வாழ்க்கையில் தேறினவர், he knows everything. ஒரு சின்ன பிள்ளை சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து. இன்னைக்கு அது இல்லையே. வரும்போது ஒரு பெருமை, ஒரு ஆணவ பேச்சு, அகங்கார பேச்சு இல்லைங்க. சபைக்கு வரும்போது ஒரு பணிவு தேவை. என்னைக்கு ஆண்டவரோட பிள்ளை ஆயிட்டீங்களோ, you must bend yourself. நிறைய பேர், நீங்க பெரிய அதிகாரியா இருக்கலாம், நீங்க எந்த துறையிலும் இருக்கலாம், ஆனால் அவரிடத்துல வரும்போது பணிவு, விழுந்து பணிந்து, மூன்று வார்த்தைகள், சாஷ்டாங்கமாய், கமிட், ஃபுல்லி கமிட்டட். நீங்க பாருங்க, நான்லாம் என்னுடைய பழைய வாழ்க்கையில நான் ஒரு நாளும் நின்று அந்த தெய்வத்தை நான் கும்பிட்டதில்லை. சாஷ்டாங்கம் விழுந்தான் கும்பிட்டு பழக்கம் எனக்கு. நீ செய்யறாங்களே, அங்க பிரதிஷ்டை அங்க பிரதிஷ்டைன்னு சொல்றாங்க. யோசித்து பாருங்கள். அப்படியானால் உயிருள்ள ஒருவர், உண்மை உள்ள ஒருவர், ஜீவனை தந்த ஒருவர், எனக்கா எல்லாவற்றையும் செய்கிற ஒருவர், சாஷ்டாங்கமாய், a total commitment without any reservation, நிபந்தனையே இல்லாத, எனக்கென்று எதை வைத்துக் கொள்ளாத, சாஷ்டாங்கம் செய்வோம் வாரும். பாட்டு தான் இருக்குது. பட் நம்ம இப்ப இப்ப திருச்சி யாரும் முழங்கால் கூட போடுறது இல்லை. இல்ல நாற்காலி தான். ஜெபத்திலே முழங்கால் போடுறது இல்லை, ஆராதனை முழங்கால் போடுறதே இல்லை. பக்தன் பாடினால் முழங்கால் படியிட்டு ஆராதி. இன்னைக்கு யாரும் முழங்கால் போடுறது இல்லை.